இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அதிக உடல் எடை, அது அதுக்கும் ஆண்மை குறைவுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஆண்மை குறைவு வர்றதுக்கும் சரி, அதிகமாக குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கும் சரி, இன்னைக்கு வந்து இந்த உடல் எடை, அதிகமான உடல் எடை, சரிங்களா, அது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் கேளுங்களேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது என்னோட டெஸ்டோஸ்டரான் லெவல்ஸ் கம்மியாக இருக்குது, இல்லை என்னுடைய ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸாக இருக்குது, செமன் கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த சித்தா டாக்டர் இல்லை எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் யார்கிட்ட போய் சொன்னீங்கனாலும் சரி, நீங்கள் ஒருவேளை உடல் எடை அதிகமாக உள்ள ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா முதல்ல அவங்க சொல்கிறது வந்து உடல் எடையை குறைங்க, டயட்டின் மூலமாக குறைங்க, சில எக்ஸசைஸ் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் எடை வந்து டெஸ்டோஸ்டரான் லெவல்ஸை கம்மி பண்ணுது. ஸோ டெஸ்ட் அப்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன்லேருந்து விந்து குவாலிட்டியான விந்து வராததுலேருந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் சேர்ந்து வந்துடுது. சரி, ஓகே. இப்போது இதுக்கான சஜஷன்ஸ் இப்போ வந்து நம்ம வைடாக நம்ம பார்க்கும்போது நிறைய டாக்டர் சொல்லக்கூடியது வந்து டயட்டில் கண்ட்ரோல் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, இது ரெண்டுத்தையும் வந்து பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ டயட்டில் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கு வேரியஸ் இது இருக்குது. பார்த்தீங்கன்னா லோ கார்ப் டயட்டுங்கிறாங்க, லோ கேலரி டயட்டுங்கிறாங்க, அதே மாதிரி ஜீரோ கார்ப் டயட்டு, இந்த கீட்டோ அந்த மாதிரியான டயட்டு, பேலியோ கீட்டோ இந்த மாதிரியான டயட் சொல்கிறாங்க. இல்லை நான் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிடணும், மீட்டு மட்டும் தான் சாப்பிடணும், மற்ற இது சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒருத்தவங்களும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இயற்கையான மருத்துவம் இல்லை உணவு தான் மருத்துவம். ஆக்சுவலாக இயற்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சமச்சீரான உணவு தான் பெஸ்ட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கைக்குத்தல் அரிசி இல்லை ஃபைபர் மேலே இருக்கக்கூடிய அரிசி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அது அது வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல தீர்வு இருக்கும் அரிசி சாப்பிட்றதா இருந்தால். ஸோ நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா இன்றைக்கி வந்து அதிகமாக நம்ம வந்து இப்போ நிறைய ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டை வந்து சாப்பிட்டு பழகிட்டோம். அது மட்டும் இல்லை, அஃப்லாடாக்சின் அப்படிங்கிற ஒரு பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ், அது வந்து கேன்சர் காசிங் ஏஜென்ட் வந்து அதிகமாக இருக்குது, முக்கியமாக மிளகா பொடியில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இது ரொம்ப அழகாக வச்சு காட்டும் போது நம்ம நம்மளும் என்ன செய்கிறோம், அப்படி பாக்கெட்டை வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மிளகா ரிலேட்டடான விஷயங்கள், மசாலா வந்து குறைச்சிக்கக்கூடிய இதை வந்து நீங்கள் முயற்சி எடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து சமச்சீருக்கு வந்து மாற்றே கிடையாது, சமச்சீர் உணவு தான் பெஸ்ட்டு. கொஞ்சம் மீட், கொஞ்சம் கொஞ்சோண்டு அரிசி, இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சேர்த்து எடுக்கிறது வந்து பெஸ்ட் ஆக்சுவலாக. இல்லை வெஜிடேரியன்ஸாக இருந்தால் அதிகமாக வெஜிடபிள்ஸ் எடுத்துட்டு கொஞ்சோண்டு அரிசி எடுத்துக்கிறதும் பெஸ்ட் ஆக்சுவலாக. அதே மாதிரி காலையில் வந்து நீங்கள் உணவுகள் சாப்பிடும்போது முடிஞ்ச வரைக்கும் முளைக்கட்டின பயிர்கள், ஒரு கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பாயில்டு எக்ஸ் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு சாலட் மாதிரி வந்து நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளுமே ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதை நீங்கள் சாப்பிட்லாம், உங்களுக்கு நிச்சயமாக நல்ல தெம்பாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு எனக்கு தோன்றது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் தான். முக்கியமாக முடிஞ்சால் ஃபாஸ்ட் வாக்கிங். ஸோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் இல்லை பத்தாயிரம் ஸ்டெப்ஸ், அதை கால்குலேட் பண்ணி போங்க, நிச்சயமாக உடல் எடை குறையும். ஏன்னா நானுமே ஃபாலோ பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் கிலோஸ் வந்து நான் குறைஞ்சிருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து மெயினாக வந்து அந்த நம்ம எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுக்கிறோமோ அந்த அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஃபேட் லாஸ் வந்து நடக்குது.
ஸோ எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் அதாவது ஆண்மை குறைவுக்காக ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்னா நடைப்பயிற்சியே வந்து பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் ஜிம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணாலும் தாராளமாக பண்ணலாம். இல்லை வேற எதுவும் சில ஒர்க் அவுட்ஸ் வந்து உங்கள் டாக்டர்ஸோ இல்லை உங்க அந்த ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடியவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா தாராளமாக அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தாண்டி உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி அதிகமாக வர்றதுக்கு காரணம் உண்டு. ஏன்னா அதிகமாக சாப்பிட்றாங்க, பட் அதை வந்து என்ன பண்ணுறது இல்லை, அதை வந்து பேர்ன் பண்ணுறது இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுது, ஃபேட்டாக மாதிரி டெபாசிட் ஆகி வயிறெல்லாம் தொப்பையை வந்து உழுகிறதுக்கு வாய்ப்பு ஆயிடுது. அப்போது இந்த ஒரு நிலையை வந்து சிம்பிளாக நான் சால்வ் பண்ணும். அதாவது அதிக நேரம் என்னால் ஒர்க் அவுட்டும் பண்ண முடியாது, எனக்கு அந்த டைமும் கிடையாது, காலிலேருந்து நைட் வரைக்கும் நான் வேலை தான் செய்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப டைம் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ஒரு சிம்பிளான ஒரு மூணு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். ஒன்று வந்து மில்க் வாக், மூணு வாக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன மில்க் வாக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு இருபது நிமிஷம் பால் வாங்கிட்டு வர்றதுக்கு நீங்களே போங்க. முடிஞ்ச வரைக்கும் சூரியனை பார்த்துட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, சன்பாத் எடுத்த மாதிரி ஆகிடும், ஒரு சின்ன வாக்கிங் போன மாதிரி ஆகிடும். மதியானம் பத்து நிமிஷம், லஞ்சுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங், நைட்டு பத்து நிமிஷம் உங்கள் டின்னருக்கு அப்புறம் ஒரு வாக்கிங். இது எல்லாத்தையும் விட நீங்கள் உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது, அதாவது நீங்கள் உட்காந்து சிஸ்டம்க்கு முன்னாடி வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் ஃபிஜெட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. இது என்னன்னா ரொம்ப சிம்பிள். காலை வந்து மேலேயும் கீழேயும், கால் கீழே பாதத்தை வந்து மேலேயும் கீழேயும் நம்ம ஆட்டிகிட்டே இருக்கிறது, அவ்வளோதான். இல்லை சின்ன மூமெண்ட்ஸ் முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி வந்து நம்ம உட்காந்துருக்க இடத்துல இருந்தே போயிட்டு ஒரு சின்ன மூமெண்ட் காலை வச்சு பண்ணிகிட்டே இருக்கிறது. இது வந்து உங்களுடைய ஃபேட் லாஸ் வந்து அதிகமாக நட நடக்க செய்யுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆராய்ச்சிகள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கான எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். ஸோ இன்னைக்கு வந்து இது இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம் வந்து வேற எதுவுமே இல்லைங்க. நம்ம உட்காந்துருக்கோம், வேலையும் செய்கிறோம், அதில் வந்து ஜஸ்ட் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு கான்சியஸாக காலை வந்து இப்படி ஆட்டிகிட்டே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க கால் ஆட்டக்கூடாதுரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு இதுங்க. இன்னைக்கு வந்து அழகான ப்ரூஃப் வந்து எவிடன்ஸோட இன்னைக்கு வந்து ஆராய்ச்சி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. கால் நீங்கள் ஆட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா, காலை வந்து கீழே பாதத்தை வந்து மேலேயும் கீழே மேலேயும் கீழே டப் டப் டப்னு அடிச்சு ஆட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேட் லாஸ் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆராய்ச்சி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஒரு சிம்பிளஸ்டான எக்ஸசைஸோ டிப்ஸோ வேறு யாரும் சொல்ல முடியாதுங்க. ரொம்ப ஈஸியான விஷயம், யாருனாலும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து மொட்டிலிட்டி ப்ராப்ளம் இல்லை ஸ்பெர்ம் கவுண்ட்டு கான்சன்ட்ரேஷன் இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உட்காந்து வேலை பார்க்குறவங்க இதை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இல்லை நீங்கள் சாயங்காலம் ரிலாக்ஸ்டாக வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு எயிட் ஓ கிளாக் உட்காடுறீங்க அப்படின்னா அப்பையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஒரு மணி நேரம் உங்களால் நடக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஜஸ்ட் உட்காந்த இடத்துல இந்த இதை நீங்கள் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வாழ்வியல் ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன். ஒம்ப பத்து மணிக்கு தூங்கணும், இல்லை பத்து மணிக்கு நீங்கள் ரெகுலராக தூங்குவீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து மொபைல் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. யாரோட மொபைலாக இருந்தாலும் சரி தயவு செஞ்சு ஸோ என்ன விஷயமா இருந்தாலும் சரி, மொபைல் ஃபோனை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆல்மோஸ்ட் ஆஃப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் மொபைல் பார்க்காதீங்க. இல்லை தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் மொபைல் பார்க்கறத நிறுத்திட்டீங்க அப்படின்னா தூக்கம் நல்லா வரும், நிம்மதியான தூக்கம் வரும். ஸோ தூக்கம் நிம்மதியாக வந்துருச்சுனாவே உங்களுக்கு அடுத்து ஒபிசிட்டி பிரச்சனை, டயபெட்டிஸ் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு நிச்சயமாக ரிலீஃப் கிடைக்கும். ஓகே, ஸோ திருப்பியும் டிப்ஸை வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணிடுறேன். மில்க் வாக் காலையில் ஒரு ரெண்டு இருபது நிமிஷம், மதியானம் சாப்பாட்டதுக்கு அப்புறம் பத்து நிமிஷம், நைட்டு சாப்பாட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், த்ரூ அவுட் the டே நீங்கள் ஃபிஜெட்டிங் எக்ஸசைஸ் இது மட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே நல்ல ஃபேட் லாஸ் வந்து கிடைக்கும். அதோட சேர்த்து நீங்கள் கொஞ்சம் வந்து கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது மாவு சத்து இல்லை சுகர், அதாவது அதிகமான சுகர் எடுத்துக்காம இந்த மாவு சத்து அதிகமாக எடுத்துக்காம நீங்கள் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபேட் லாஸ் நல்ல ஈஸியாக கொண்டுட்டு வந்துடலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்லேயே நல்ல டிக்ரீஸ் ஆகும். டிக்ரீஸ் ஆகிற அதே நேரத்தில் உங்களுடைய ஸ்பெர்முடைய குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதும் உங்களுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதும் நீங்கள் கண் கூடவே பார்க்கலாங்க.